அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். கிறிஸ்துமஸ் இலவச உணவு கொண்டாட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஐந்து குழந்தைகள் உட்பட அறுபத்தி ஏழு பேர் பலி, பட்டினி துயரில் நைஜீரியா. ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் கடுமையான பஞ்சம் நிலவி வருகின்றது. பட்டினியால் மக்கள், குறிப்பாக குழந்தைகள், கடும் சிரமங்களை சந்தித்து வளர்கின்றார்கள். இந்நிலையில் கிறிஸ்துமஸை முன்னிட்டு கடந்த வாரம் நைஜீரியாவின் பல்வேறு நகரங்களில் உணவு வழங்கும் நிகழ்வின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி அறுபத்தி ஏழுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளார்கள். ஒஜோ மாநிலத்தில் கடந்த புதன்கிழமை முப்பத்தி ஐந்து குழந்தைகள் வரை கொல்லப்பட்டுள்ளார்கள். சனிக்கிழமையன்று தென்கிழக்கு அனாம்ப்ரா மாநிலத்தில் இருபத்தி ரெண்டு பேர் இறந்துள்ளார்கள். தலைநகர் அபுஜாவில் பத்து பேர் இறந்துள்ளார்கள். அபுஜாவில் தேவாலயத்தில் வைத்து வழங்கப்பட்ட உடைகள் மற்றும் உணவை பெற ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கு ஒன்று கூடினார்கள். இந்த சம்பவங்கள் குறித்து முழுமையான விசாரணைக்கு நைஜீரிய அரசு உத்தரவிட்டுள்ளது. இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ஜனாதிபதி போலா டினுபு வரவிருக்கும் அனைத்து நத்தார் கொண்டாட்டங்களையும் ரத்து செய்துள்ளார். இந்த துயரங்களுக்கு நாட்டில் நிலவும் அதிகப்படியான வறுமை, அதிக உணவு விலைகள் மற்றும் அரசாங்கத்தின் தவறான நடவடிக்கைகளே காரணம் என தொழிலாளர் கட்சித் தலைவர் பீட்டர் ஓபி குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை திரும்ப அனுப்ப இந்தியாவிடம் வங்கதேசம் அதிகாரப்பூர்வமாக கோரிக்கை. வங்கதேசத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதம் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் பெருமளவில் வெடித்தது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்தார். அவர் இருக்குமிடம் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தின் போது நடைபெற்ற கொலைக்கு ஷேக் ஹசீனா தான் காரணம் என வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை திருப்பி அனுப்ப இந்தியாவுக்கு வங்கதேச அரசு வாய்மொழியாக கோரிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் தலைமையில் அமைந்துள்ள இடைக்கால அரசு ஷேக் ஹசீனாவை மீட்டு விசாரிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் இதனால் இந்தியா ஷேக் ஹசீனாவை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளது. மெக்சிகோவின் காட்டுப்பகுதியில் வீழ்ந்து நொறுங்கிய சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் பலியாகியுள்ளார்கள். அந்நாட்டின் மெக்சிகன் மாநிலத்தின் லா பரோடாவில் நேற்று புறப்பட்ட செஸ்னா டூ செவன் ஜீரோ என்ற விமானம் மேற்கு மெக்சிகோவின் ஜலிஸ்கோ மாநிலத்தின் கட்டுப்பாட்டு பகுதியில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதுகுறித்து ஜலிஸ்கோ பொது பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருப்பதாவது, விபத்து நிகழ்ந்தது அடர்ந்த காட்டுப்பகுதி என்பதால் அங்கு சென்றடைவது மிகவும் சிரமமாக உள்ளதாகவும், அந்த விபத்தினால் ஏற்பட்ட தீ அணைக்கப்பட்டு ஆபத்து எதுவும் தொடராமல் இருக்க அவ்விடத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இந்த விபத்தில் மொத்தம் ஏழு பேர் பலியானதாக கூறப்படும் நிலையில் அவர்கள் யார் என்பது இன்னமும் அடையாளம் காணப்படவில்லை. தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்களை சேகரித்த பின்னர் பலியானவர்களின் உடல்களை அங்கிருந்து அகற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் மேலும் யாராவது இந்த விபத்தினால் பலியாகியுள்ளார்களா என்று விசாரணை மேற்கொண்டு வருவதாக ஜலிஸ்கோ அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள்.
அமெரிக்காவில் ஏஐ ஆலோசகராக சென்னையை சேர்ந்த தமிழர் நியமனம். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த தொழில்நுட்ப நிபுணரும் தொழில் முனைவோருமான ஸ்ரீராம் கிருஷ்ணன் அமெரிக்காவின் செய்யறிவு கொள்கை ஆலோசகராக நியமித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக பதவியேற்கும் டொனால்ட் ட்ரம்ப் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ட்ரம்பினுடைய ஆட்சியில் வெள்ளை மாளிகையில் அறிவியல் தொழில்நுட்ப கொள்கை திறன் செய்யறிவு செயற்கை நுண்ணறிவு பிரிவின் மூத்த கொள்கை ஆலோசகராக ஸ்ரீராம் கிருஷ்ணன் செயல்படுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பிறந்து வளர்ந்து படித்த ஸ்ரீராம் கிருஷ்ணன் மைக்ரோசாப்டின் ட்விட்டர் எனப்படும் எக்ஸ், யாகு, பேஸ்புக், ஸ்னாப் என பல முன்னணி நிறுவனங்களில் முக்கிய பதவிகளை வகித்துள்ளார். இவர் வெள்ளை மாளிகையின் ஏஐ கிரிப்டோ துறை வல்லுநராக செயற்படும் டேவிட் ஓக்சர் உடன் இணைந்து செயற்படுவார் என்றும் அவ்வறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமெரிக்காவின் பெடரல் பியூரோ ஆஃப் மற்றும் பல்வேறுபட்ட இயக்குநர்களாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பலர் நியமிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் வளர்ந்து வரும் துறையான அமெரிக்காவின் ஏஐ தொழில்நுட்பத்துறையின் முக்கிய பொறுப்புக்கு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தாய்வானுக்கு இராணுவ உதவியை அறிவித்த அமெரிக்காவுக்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்திருப்பதுடன் அமெரிக்கா நெருப்போடு விளையாடுவதை நிறுத்துமாறும் கோரிக்கை விடுத்துள்ளது. தாய்வான் பாதுகாப்புத்துறை சேவைகள், இராணுவ கல்வி மற்றும் பயிற்சி ஆகியவற்றுக்கு ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒரு கோடி டாலர் நிதியுதவி வழங்குவதற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சனிக்கிழமை ஒப்புதல் அளித்தார். முன்னதாக இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து கோடி டாலர் மதிப்பிலான இராணுவ விற்பனைக்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அமெரிக்க பாதுகாப்புத்துறை திணைக்களம் தெரிவித்திருந்தது. இந்த அறிவிப்புகளுக்கு எதிராக சீனா தற்போது மிக கடுமையான கண்டனம் வெளியிட்டுள்ளது. தைவானுக்கு ஆயுதம் அளிப்பதை அமெரிக்கா தவிர்க்க வேண்டும். தைவான் நீரிணையில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை கெடுக்கும் அபாயகரமான நகர்வுகளை அமெரிக்கா நிறுத்திக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். சுமார் ரெண்டு புள்ளி மூன்று கோடி மக்கள் தொகை கொண்ட ஜனநாயக தீவு நாடான தாய்வானை சீனா தனது பிராந்தியமாக உரிமை கோருவது குறிப்பிடத்தக்கது. இவ்விவகாரத்தில் அமெரிக்கா சீனாவுக்கிடையே நேரடி மோதல் நிலவி வருகின்றது. இந்நிலையில் அமெரிக்காவின் இராணுவ உதவி சீனாவின் தாக்குதலை தடுக்க தாய்வானுக்கு உதவும். கடந்த செப்டம்பர் மாதத்திலும் இதே நோக்கங்களுக்காக தைவானுக்கு ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு கோடி டாலர் நிதியுதவியை பைடன் அரசு அளித்ததாக குறிப்பிட்டது. அதன் தொடர்ச்சியாக அமெரிக்காவின் புதிய அறிவிப்புகள் தாய்வான் பாதுகாப்புக்கான அந்நாட்டின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக தாய்வான் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் இந்த நடவடிக்கைகள் பிராந்தியத்தின் ஒட்டுமொத்த அமைதியை குலைப்பதுடன் அமெரிக்கா வேண்டுமென்றே இந்த பிராந்தியத்தில் பதற்றத்தை ஏற்படுத்துவதாக சீனா குற்றம் சுமத்தியுள்ளது. கனடாவின் தலைநகர் டொரண்டோ பகுதியில் மிக கடுமையான பனிப்பொழிவு காரணமாக போக்குவரத்து மார்க்கம் மற்றும் மக்கள் மிக பெரும் அவதிகளை சந்தித்து வருவதாக கனேடிய சுற்றாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. டொரண்டோ பகுதியில் அதிக பனிப்பொழிவு காணப்படுவதாக சுற்றாடல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளதுடன் டொரண்டோ உட்பட சில பகுதிகளில் போக்குவரத்து மேற்கொள்வது தொடர்பிலும் கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை சில இடங்களில் ஐந்து முதல் பத்து சென்டிமீட்டர் வரையில் பனிப்பொழிவு ஏற்படும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வீதிகள் வழுக்கும் தன்மையுடன் காணப்படும் என்பதால் சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் அதிக பனிப்பொழிவினால் வாகன சாரதிகள் வீதியை பார்ப்பதில் சிரமங்கள் ஏற்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக செங்கடலில் அமெரிக்காவினுடைய எஃப் எயிட்டீன் போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்ட நிலையில் அந்த விமானம் அமெரிக்க கப்பலிலிருந்து புறப்பட்ட ஏவுகணைகள் தவறுதலாக தாக்கியதில் அந்த விமானம் வீழ்ந்து நொறுங்கியதாக அமெரிக்காவினுடைய இராணுவ தலைமையகம் பென்டகன் செய்தி வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் தற்போது ஏமனினுடைய கவுதி படைகள் இந்த போர் விமானத்தை தாங்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாகவும் முதன் முறையாக அமெரிக்காவின் எஃப் எயிட்டீன் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக அவர்கள் தெரிவித்துள்ளதுடன் பின்னர் எட்டு குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் பதினேழு ட்ரோன்கள் மூலம் யுஎஸ்எஸ் காரி ட்ரமூன் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவின் போர்க்கப்பல் மீதும் தாக்குதல் நடத்தியிருப்பதாக கவுதிகள் தெரிவித்துள்ளார்கள். ஏற்கனவே அமெரிக்கா கவுதிகள் இடையிலான பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னால் சுட்டு வீழ்த்தப்பட்ட அமெரிக்க போர் விமானம் தற்செயலாக தம்மால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அமெரிக்கா அறிவித்த சூழ்நிலையில் அது கவுதி படைகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம் என பலரும் ஐயம் வெளியிட்டிருந்தார்கள். தற்போது இந்த சம்பவத்தை உறுதிப்படுத்தும் வகையில் அமெரிக்கா கூறிய தகவல் பொய்யானது எனவும் தாமே இந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருப்பதாகவும் கவுதி படைகள் தெரிவித்துள்ளமை அமெரிக்காவுக்கு மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் அல்கசாம் போராளிகளுக்கும் இடையே இடம்பெற்ற கடுமையான மோதலில் மூன்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதாக கமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தினர் தங்கியிருந்த வீட்டை சுற்றி வளைத்து தாம் நடத்திய தாக்குதலில் இந்த மரணங்கள் ஏற்பட்டிருப்பதாக அவர்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். அதேபோல கமாஸ் தாக்குதலில் மெர்காவா டாங்கி மற்றும் கவச பணியாளர்கள் கேரியர் குவாட்கப்பர் ஒன்றும் அளிக்கப்பட்டுள்ளதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.